Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Blue Lock season two episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து கதை இன்னுமே நீங்கள் எதிர்பார்க்காத லெவலுக்கு வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். அதே லெவலுக்கு சூப்பராக நானும் explain பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season two episode ten. இப்போ ஷீண்டோவை களத்தில் இறக்கிட்டாங்க. இந்த ஆண்டனா ஹெட் வருவான் நான் எதிர்பார்த்தேன் தான் அப்படின்னு சொல்லி ரென் சொல்றான். லாங் ஐ லேஷஸ், இதுக்கப்புறம் ஒன்னால வின் பண்ண முடியாது, ஏன்னா நான் வந்துட்டேன்ல அப்படின்னு ஷீண்டோ வம்பலுக்கு போய் சண்டை போடாதீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபீல்டில் நிறைய பூச்சி வந்துட்டு அதை நான் நசுக்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரென் சொல்றான். செகண்ட் ஹாஃப்ல பேர் தெரியாத ஷீண்டோ அப்படிங்கிற ஒரு புது பையனை இறக்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஆங்கர் வந்து பாக்குறாங்க. இந்த புது மேட்சுக்கு யார் குயிக்கா அடாப்ட் ஆகுறாங்களோ அவங்க சைடால தான் வின் பண்ண முடியும். ரீஃப்ளெக்ஸா விளையாடுற ஃப்ளோ ஸ்டேட்டை நான் அவேக்னிங் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ செகண்ட் ஹாஃப் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருது. ஷீண்டோ பெனல்ட்டி ஏரியால இருந்தா எப்படி வேணா கோல் போட்டுருவான். ஸோ பாலா அந்த சைடு மட்டும் போவிட்டுறக்கூடாது அப்படின்னு நீக்கோ யோசிச்சுட்டு இருந்தா ஆப்போசிட் டீம் மட்டும் இல்லாம அவ ஆளுங்களோட ஃபார்மேஷனுக்கு ஓடையிலேயோ போந்து ஷீண்டோ ஸ்ட்ரைட்டா அந்த பெனல்ட்டி ஏரியா பக்கமா கோல் போடுறதுக்காக போயிட்டு இருக்கான். சாயம் குட்டியோண்டு கேப்ல ஷீண்டோ கிட்ட பாலை பாஸ் பண்ணிருந்தான். சீக்கிரம் அவனை தடுக்க போகவும் செண்டோ அவனுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருந்தான். ரெண்டுக்கு நம்ம ஹீரோ எப்படி டீகாயா இருந்தோனோ அதே மாதிரி ஷீண்டோக்கு இந்த செண்டோ வந்து டேக்காயா இருக்கிறான். நம்ம ஹீரோவை ரென்னும் பண்ண அதே காம்போவை அவங்க யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சீக்கிரி பாக்குறான். சாய் அவன் கிட்ட வர பாலை பெர்ஃபெக்டா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். கண்டிப்பா இவன் இந்த இடத்துல இருந்து கோல் போட்டுருவானே அப்படின்னு இவங்க எல்லாரும் பார்த்தா சாய் டச்சியோட ஆசை மிட்ஃபீல்டர் தான் அப்படிங்கிறதுனால அவன் கோல் போடாம டைரக்டா ஷீண்டோ இருக்கிற இடத்துக்கு அந்த பாலை பாஸ் பண்ணி விடுறான். ஷீண்டோ ஏர்லயே அதை அடிக்கலான்னு போறதுக்குள்ள நீக்கோ டக்குன்னு வந்து அதை தடுத்து விட்டுறான். பட் நீக்கோட கால் வந்து ஷீண்டோ மேல மோதிருது. நீக்கோக்கு எல்லா கடை கொடுக்குறாங்க. ஏன்னா நீக்கோ தான் வந்து ஷீண்டோவை அட்டாக் பண்ண மாதிரி இதுல. பட் இதுல நீக்கோட காலில் தான் அடிபட்டிருக்கு. விட மாட்டேன் அப்படின்னு ஷீண்டோ அட்டாக் பண்ண வரவும் முட்டாள் ரெட் கார்டு வாங்கி வந்தவொடனே வெளியே போகணுமா அப்படின்னு சாய் கேட்கவும் ஷீண்டோவும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறான். நீக்கோ சூப்பரா அதை தடுத்த அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து பாராட்டுறான். பட் அது ஃபவுல்ல தானே முடிஞ்சது. இருக்கிறதுலயே டேஞ்சரஸ் பார்ட் எதுன்னு நான் கால்குலேட் பண்ணப்போ அந்த இடம் தான் வந்துச்சு. இன்னும் முன்னாடியே நான் அதை கால்குலேட் பண்ணியிருந்தா கரெக்டா நான் அதை தடுத்திருந்திருக்கலாம். இந்த செண்டை ஓடையில பெயிட்டா வந்ததுனால தான் நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி நீக்கோ சொல்றான். இவன் இவ்வளவு தூரத்துக்கு ஃபீல்டில் நிறைய விஷயத்த கால்குலேட் பண்ணியிருக்கானா நம்ம ஹீரோ பாக்குறான். நீக்கோக்கு கால் வலிக்கவும் நீ ஓகே தானே நம்ம ஹீரோ கேட்டா, என்னால பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர் ஆக முடியாது, பட் ஆனா என்னோட இந்த கண்கள் அதை வச்சு நான் கால்குலேட் பண்ணி பெஸ்ட் டிஃபெண்டரா இருப்பேன். ஈசகி நான் ஒன்னை மீட் பண்ண அன்னையில இருந்தே என்னோட செல்ஃப் சேஞ்சிங்கை நான் மாறுறதுக்கு கொஞ்சம் கூட பயப்பட்டதில்லை அப்படின்னு நீக்கோ சொல்றான். யாருப்பா அந்த நம்பர் தேர்ட்டீன் வேற லெவல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷீண்டோவை பாராட்டுறாங்க. நீக்கோ தடுத்தது ஃபவுல் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிக் சான்ஸ் கிடைக்குது. ஃப்ரீ கிக்கை கண்டிப்பா நீ தான் டேரக்டா பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லி சாய் கேட்கறான். உன் கண்ணுக்கு அது மட்டும் தான் பெஸ்ட் ஆப்ஷனா தெரியுதா அப்படின்னு சாய் கேட்கவும் என்ன சொல்ல வர அப்படின்னு ஷீண்டோ கேட்கறான். ரியலிஸ்டிக்லி பாசிபிளா இருக்கிற மாதிரி கோல் போட ட்ரை பண்ணு, இந்த மொமெண்ட்ல உன் அல்டிமேட் கோல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாய் கேட்கவும் ஓகே எனக்கு புரிஞ்சுது, பட் உன்னால கீப் அப் பண்ண முடியுமான்னு அவன் சாயை பார்த்து கேட்டா யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கற அப்படின்னு சாய் கேட்கவும் நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷீண்டோ வந்து அவன் கோலை போடாம ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப கோல் போட போறது சாய் ஈட்டஷி தானே அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. பட் சீக்கிரிக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிடுச்சு. சாய் வந்து பாலா ஷீண்டோ கிட்ட பாஸ் பண்ண போறான். ஷீண்டோவை தான் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரி செம ஃபாஸ்டா ஓடுறான். பட் தலையை வச்சு தடுக்கலான்னு போனா ஜஸ்ட் மிஸ்ல அது மிஸ் ஆயிருது. பர்ஃபெக்ட் பொசிஷனுக்கு பால் வந்துடுச்சு அப்படின்னு ஷீண்டோ ஏர்லயே சும்மா வேற லெவல்ல கரெக்டா பாலை கிக் பண்றான். ஸோ பாலும் கரெக்டா கோல்ல போய் விழுந்துருது. ஜப்பான் you twenty இப்போ செகண்ட் பாயிண்ட் எடுத்து ரெண்டு சைடு இப்போ ஈக்குவல் ஸ்கோர்ல இருக்காங்க. நம்பர் தேர்ட்டீன் ஷீண்டோ ரியோசே அப்படின்னு சொல்லி இப்போ ஷீண்டோ இந்த வேர்ல்டுக்கு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டான். உங்க ரெண்டு பேரோட சிங்க் உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு சொல்லி ஆலிவர் பாக்குறான். நம்ம இன்னும் லெவல் ஒன்ல தான் இருக்கோம் டபுள் பாய், நம்ம இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு சாய் சொல்றான். ஸோ இதுதான் அவங்களுக்குள்ள உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன்ல ஷீண்டோ ஃபேக் அவுட் பண்ணி ஓடுறான்னு நினைச்சோம். பட் சீக்கிரி ஒருத்தனுக்கு தான் அது புரிஞ்சுது. பட் அவன் ஃபுல் ஸ்பீட்ல ஓடினாலும் அவனால தடுக்க முடியல. எஸ், அவன் நடக்க போற எல்லாத்தையும் இன்ஸ்டன்ட்ல அசஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவன் பாடியோ கரெக்டா ரியாக்ட் ஆச்சு. அதே மாதிரி தான் ஷீண்டோ ஒரு ரிஃப்ளெக்ஸ்ல மூவ் ஆகி பாலை கரெக்டா அடிச்சான். ஸோ ஷீண்டோவோட விஷனை ப்ளூ லாக்கால ஹேண்டில் பண்ண முடியல. பட் இது ஜஸ்ட் ஆரம்பம் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆவாங்க. இந்த ரெண்டு பேரையும் ஸ்டாப் பண்றதுக்கு குயிக்கா ஒரு வழியை கண்டுபிடிக்கலன்னா நம்மளால வின் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சீக்கிரி ஃபுல் ஃபோர்ஸ்ல ஸ்பிரிண்ட் பண்ணதுனால அவன் கால் இப்ப வலிக்குது. நீகோக்கும் காலில் அடிபட்டு இருந்தது வலிக்குது. பிளேயர்ஸை மாற்ற டைம் வந்துடுச்சு அப்படின்னு ஈகோ சொல்றான். ஷீண்டோ அண்ட் சாயோட காம்போவை நம்ம தடுத்தாகணும், சப்ஸ்டிடியூட்டை இறக்குறதுக்கான நேரம் அப்படின்னு ஈகோ சொன்னா. பட் நம்ம பேலன்ஸ் உடஞ்சிருமேன்னு ஆண்ட்ரி கேட்கறா. நம்ம கிட்ட ஒரு ஃபைனல் சீக்ரெட் கார்டு இருக்கு, அதை டைம் வர்றப்ப இறக்குறேன் அப்படின்னு ஈகோ சொல்றான். சாரி கைஸ், என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னு சீக்கிரி வந்து வருத்தப்படுறான். இந்த மாதிரி ஒரு முக்கியமான நேரத்திலேயே அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரி கொஞ்சம் டென்ஷன் ஆகும். கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்தோம் அது பத்தலையேன்னு சீக்கிரி அலப்பாகவும், சீக்கிரி நீ உன் பெஸ்ட்டை தான் பண்ணியிருக்க நம்ம ஹீரோ சொல்றான். நீகோ அண்ட் சீக்கிரியா சப்ஸ்டிடியூட் பண்றாங்க. அவங்களுக்கு பதில் உள்ள வர்றது ரியோ அண்ட் ஹியோரி. ஃபைனலி நம்ம ரியோ இப்ப களத்துல இறங்கிட்டான். நீக்கோ ஏன்ட்ட விடுது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரியோ சொல்றான். சீக்கிரி நீ ஓடுனது போற ரெஸ்டட் அப்படின்னு ஹியோரி சொல்றான். ஹே சீக்கிரி என்னாச்சு அப்படின்னு ஈகோ கேட்கவும் சீக்கிரி இங்க கண் கலங்கி நின்னுட்டு இருக்கான். சப்ஸ்டிடியூட் பண்ணிட்டேன்னு கோச்சுக்கிட்டியான்னு கேட்கவும் இல்ல சார் அப்படின்னு சீக்கிரி சொல்றான். நெக்ஸ்ட் டைம் ஃபீல்டுல பாடி டயர்ட் ஆகாத லெவலுக்கு ரெடி ஆகு அப்படின்னு சொல்லி ஈகோ சொல்றான். ரெண்டு புது பிளேயர்ஸ் இறக்கிருக்காங்க, அவங்க பொசிஷனும் சேஞ்ச் ஆயிருக்கு. ப்ளூலாக் திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஆங்கர்ஸ் வந்து பாத்துட்டு இருக்காங்க. நீ இருக்கிற இடத்துக்கே நான் திரும்பவும் வந்துட்டேன் அப்படின்னு ரியோ வந்து நாகியை பாக்குறான். நான் ப்ராமிஸ் பண்ணபடி வந்துட்டேன் நாகி அப்படின்னு சொல்லி ரியோ சொல்றான். நீ வருவேன்னு எனக்கு தெரியும் நாகியோ சொல்றான். இப்போ நம்ம ஜெயிக்கலைன்னா நம்ம எல்லா கனவும் முடிஞ்சுது அப்படின்னு ரியோ அண்ட் நாகி ஒரு பக்கம் டீம் அப் பண்றாங்க. இங்க நம்ம ஹீரோ ரென்னு ஒரு பக்கம் டீம் அப் பண்றான். இப்போ மேட்ச் திரும்ப ஸ்டார்ட் ஆகுது. இந்த தடவை நம்ம ஹீரோ ரென் கூட ஹீரோரி ஜாயின் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் டைம் இவங்க கோல் போட்டதுக்கு பண்ண அதே பிளானையே இந்த தடவையும் யூஸ் பண்ணி எல்லாருமே இப்ப கோல் போடுறதுக்காக ஓடுறாங்க. பதட்டம் இல்லாம பாலை பக்கமான ஆளுங்க கிட்ட பாஸ் பண்ற ஹியோரி இப்ப இவங்க கூட இருக்கான். ஃபீல்டுல அவனால எந்த இடத்துக்கு வேணாலும் பாலை கரெக்டா பாஸ் பண்ண முடியும். யாரு ஃப்ரீயா இருக்காங்க அப்படின்னு பார்த்து ஹியோரி இப்ப பாலை வந்து காரிசு கிட்ட பாஸ் பண்றான். இத்தினோண்டு கேப்ல இவன் எப்படா பாஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. காரிசுவை பிளாக் பண்ணுவான், அவன் பாலை பின்னாடி பாஸ் பண்ணியிருந்தான். டக்குனு ஹியோரி வந்து பாலை பாஸ் பண்ணி இவங்களை தாண்டி கொண்டு போயிருந்தான். ரென் கிட்ட போக போதும் நம்ம ஹீரோ பார்த்தா கோல் போடுற பொசிஷன்ல கரெக்டா நிக்கிற நாகி கிட்ட அது டைரக்டா போகுது. நாகி ஆல்ரெடி தடுத்த அதே டிஃபெண்டர் திரும்பவும் அந்த இடத்துக்கு வரான். திரும்பவும் அவன் ஒருத்தன் தான் கரெக்டா எந்த பொசிஷனுக்கு வரான் அப்படின்னு சொல்லி நாகி நம்ம ஹீரோ கிட்ட பாலை பாஸ் பண்றான். நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த சான்ஸ் வந்துடுச்சு, நம்ம ஹீரோ கோலை போடலாம் அப்படின்னு போனா நான் உன்னை திருட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆலிவர் வந்து நம்ம ஹீரோவை தடுத்துருதான். நாகி கூட இம்ப்ரவைஸ் பண்ணி பாலை பாஸ் பண்ணாலும் இந்த ஆலிவர் பிரச்சனையா இருக்கானே நம்ம ஹீரோ பாக்குறான். சோ இப்போ பால் வந்து ஆப்போசிட் டீம் கிட்ட போயிருது. அண்ட் ரியோ கிட்ட இப்போ பால் வரவும் ஈகோ சொன்னதை ரியோ யோசிச்சு பாக்குறான். ரியோ உன்னோட ஜாப் ஷீண்டோவை ஸ்டாப் பண்றது தான் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். யோ டுவெண்ட்டியோட டிஃபெண்டிங் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன், என்னால எல்லாத்தையும் காப்பி பண்ண முடியும் அப்படின்னு ரியோ ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறதுனால பாலை எந்த பொசிஷன்ல வச்சிருக்கான், எப்ப அவன் கிட்ட பாஸ் பண்ண போறான் அப்படின்னு பார்த்து ஆலிவர் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோவை எப்படி பிளாக் பண்ணணும் அதே டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஷீண்டோ கிட்ட பால் போகாம ரியோ அதை ஸ்டாப் பண்றான். இதுதான் என்னோட கெமிலியான் டிஃபென்ஸ், ஷீண்டோவை தடுக்கிறது தான் என்னோட கோல் அப்படின்னு சொல்லி ரியோ பாக்குறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. என்னோட ஃபேவரட் பிளேயர்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்டை எழுதி பார்த்தா அதுல ரென் கூட கிடையாது. ஆனா ரியோ இருக்கான். அந்த ஷீண்டோவை தடுக்கிறதுக்காகவே தான் ரியோ ஃபுல்லா அந்த ஃபீல்டில் இருக்கான். ஒரு பக்கம் எப்போ பார்த்தாலும் இந்த ஆலிவர் நம்ம ஹீரோவை தடுத்துக்கிட்டு இருக்கான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.